ஏகப்பட்ட கடனை வாங்கி வச்சுட்டு எங்களை பெற்ற பிள்ளை கஞ்சி ஊற்றலை. என்ன துணிமணியெல்லாம் எரித்து எங்கள் வீட்டை இடித்து தள்ளிட்டு நான் அடித்து விரட்டிட்டான். அந்த போய் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன். அவங்க கம்ப்ளைண்ட் எடுக்கவே இல்லை. எனக்கு எந்த ஸ்டெப்பும் எடுத்து எனக்கு வந்து கேட்கவும் இல்லை, என்னை பார்க்கவும் இல்லை. அவங்க வீட்டில் நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க. நான் எங்கள் வீட்டில் போயிருந்தேன். என்னை அடித்து ரொம்ப தொந்தரவு பண்ணி விரட்டிட்டாங்க. வீட்டில் நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க. என்ன துணிமணியெல்லாம் எரித்து எங்கள் வீட்டை இடித்து தள்ளிட்டு நான் அடித்து விரட்டிட்டான். அந்த கிருஷ்ணமூர்த்திங்கிறவன் செல்வராஜ் எல்லாருமே சேர்ந்து வீட்டை உடச்சி கொட்டிட்டாங்க. ஏகப்பட்ட கடனை வாங்கி வச்சுட்டு எங்களை பெற்ற பிள்ளை கஞ்சி ஊற்றலை. நாங்கள் தனியாக நின்று தவிச்சு நிற்கிறோம். எங்களுக்கு எங்கள் பொண்ணு தான் ஆதரவு. நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வீட்டுக்கு போனால் எங்களை அடித்து துரத்திட்டா அடித்து விரட்டுறாங்க. வீட்டில் போய் எந்த சம்மந்தமும் எங்களை எடுக்க விடலை. எங்கள் வீட்டில் நாலு லட்ச ரூபா பாத்திரம் இருந்துச்சு, எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறோம். எங்களுக்கு கஞ்சிக்கே வழி இல்லாமல் நாங்கள் தட்டி இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு நாங்கள் எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்றது? இந்த பொண்ணு எப்படி எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்? பாவம் இல்லையா அப்படின்னு நாங்கள் திரும்பி வீட்டுக்கு போனேன். வீட்டில் விட்டுலாமல் என்னை அடித்து விரட்டிட்டான். என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு தொந்தரவு பட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். போய் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன். அவங்க கம்ப்ளைண்ட் எடுக்கவே இல்லை. எனக்கு எந்த ஸ்டெப்பும் எடுத்து எனக்கு வந்து கேட்கவும் இல்லை, என்னை பார்க்கவும் இல்லை. அவங்க நான் தான் மூணு தடவை போனேன். அந்த அம்மாக்கிட்ட போய் நான் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன். மேடத்துக்கிட்ட அவங்க வந்து எனக்கு பார்க்கவும் இல்லை, எங்களை வந்து என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. இந்நேரம் வரைக்கும் நாங்கள் முடியாதவ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கு இருக்கிறோம். நாங்கள் திருப்பி திருப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு எங்கள்கிட்ட வசதியும் இல்லை. நாங்கள் போகவும் முடியலை. எங்களால் நடந்து போக முடியலை. நாங்கள் கார் எடுக்கணும்னா எங்கள்கிட்ட வழி இல்லை. என்ன எங்களுக்கு ஒருத்தரை கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு வண்டிக்கு பெட்ரோல் போடணும், காசு வேணும். எங்களால் வழி இல்லாமல் நாங்கள் நின்று தவிக்கிறோம் சார்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் என்னை அடித்து விரட்டி கத்தியால் குத்தி வெட்ட வந்து அடித்து விரட்டி ஒன்று ஒன்று மகன்தான் விரட்டி அடித்தான். அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு விரட்டி அடித்து அத்தோடு வந்துருன்னு அத்தோடு வந்து இன்னமும் ஊர் பக்கம் போட இன்னமும் என்னை இம்சப்படுத்தி அடித்து விரட்டுறாங்க. சொத்துக்கிட்ட போக விட்றாங்க இல்லை. நான் சம்பாதிச்ச சொத்து போக விட்றாங்க இல்லை. அவங்க தான் சொந்தம்னு செல்வராஜ், கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி இவங்க அனுசரிச்சு பண்ணிக்கிட்டு இல்லாத அட்டகாசம் பண்ணுறாங்க. எங்களை வாழ விட்றாங்க இல்லை, சாக விட்றாங்க இல்லை.
நாங்கள் மீண்டும் போய்
நான் இங்கே இனி இருந்தோம்னா மருந்தை குடிச்சிட்டு சாக வேண்டியதுதான்.
ஆமாம் வண்டி வச்சு உழுதேன் வயலில் போய்.
ஆ.
நான் வண்டி வச்சு உழுதுக்கு நிற்கையில் அந்த கிருஷ்ணமூர்த்தி ஆள் வச்சு என்னை அடித்து தொந்தரவு பண்ணி தேங்காயெல்லாம் வெட்ட விட மாட்டேன்ட்டான். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இதுக்கும் போய் சொன்னேன், போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொன்னேன். அந்த அம்மா ஸ்டெப் எடுக்கவே இல்லை. எனக்கு எந்த வழியும் சொல்லவே இல்லை இது வரைக்கும்.